ஐனா சொல்லுங்க காமட்டிய கே क्वेश्चंस கரெக்ட் பண்ணுங்க இந்த டீம் எவ்ளோ பேர் டெக்குரா சாங்க வந்து இந்த ஃபார்முல கேடி கே வந்து இது மட்டும் கட்டி பேசணும்னு சொல்றீங்க லாஜிக்கே என்ன வந்து அது என்ன லாஜிக் பேசுறீங்க சரி வாங்க உங்களுக்கு உங்கள் இஷ்டம் என்ன என்னை கேள்வி கேட்டு ஏதாவது இதுக்காக உங்களுக்கு ஃபுட்டேஜ் வரணும்னு கேளு வாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நாங்கள் வந்து டிடி அவங்க எங்களுக்காக வந்திருக்காங்க முதல்ல அவங்களுக்கு நன்றி சொல்லுவோம் அண்ட் நான் மறுபடியும் சொல்கிறேன் இது வந்து ஒரு ஸ்லீப்பிங் லேன் ஓகன் அப் அண்ட் அது மறுபடியும் இட் ஹேஸ் டு கிரேட்டுங்கிறது என்னுடைய அபிமான வேண்டுகோள் அண்ட் இன்னும் ஜனங்களுக்கு ரீச் ஆகும் அதாவது மீடியா டிஜிட்டல் டிஜிட்டல் ஏஜ் எல்லாமே மாறிட்டு வந்திருக்கு தட்ஸ் வை ஐ ஆல்வேஸ் கீப் இட் யூடியூப்பில் போடுங்க அங்கே போடுங்க பிகாஸ் லாட் ஆஃப் பீப்பிள் ஆர் மோர் கம்ஃபர்டபுள் ஆன் தட் அது கம்ஃபர்ட் லெவல் வந்து நம்மளும் ஏற்படுத்தணும் சி மார்க்கெட்டிங் இஸ் ஆல் அபவுட் தட் ஸோ இன்னும் அது பிரபலப்படுத்த நீங்கள் வந்து இன்னும் அதுக்கு நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக செயல்படணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள் ஐ எம் ரியலி ஹாப்பி டு டூ திஸ் சீரியல் நான் ஃபஸ்ட்டு சீரியல் நடிக்கக்கூடாதுன்னு இருந்தேன் பட் அவங்க ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி நான் பண்ணணும் அப்படின்னு சொன்னப்ப நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் நீங்கள் என்ன ரஜினிகாந்த் நான் வந்து சூப்பர் ஸ்டார் அதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க நான் ஒரு பெண் அந்த பெண் வந்து ஒரு குடும்பத்தில் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நான் இவருக்கு குமரேசன் அவர்களுக்கு சொன்னேன் அந்த பெண் வந்து இந்த சடனாக ஒரு டைலாக் வரும் ஹீரோ டைலாக் மாதிரி வரும் யோ அந்த மாதிரி பேசுறவங்களே யாரும் பேச மாட்டேன்றாங்க நான் வந்து சாதாரணமாக பேசுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னை வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் எப்படி பேசுகிறாங்களோ அந்த மாதிரி வைங்கன்னு சொன்னேன் ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ வந்து வேணு அரவிந்த் வந்து ரொம்ப உடல்நிலை சரியாமல் அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தார் எனக்கு அவரை மீட் பண்ணேன் ரெண்டு மூணு வாட்டி நிறைய விஷயங்கள் அவளோட பார்க்கும்போது நான் எவ்வளோ நல்ல நல்ல கதாபாத்திரங்கள் அவரோட பண்ணியிருக்கேன் ஐ டென்ட் வாண்ட் டு சி ஹிம் அண்ட் மென்டலி வந்து அவர் என் லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு அவர் நினச்சிட்டு இருந்தார் நான் சொன்னேன் வேணு உன் லைஃப் முடியல டு ஓப்பன் அந்த டோர் இன்னொரு பாதையில் நீ போகணும் அப்படின்னு அப்படின்னு இல்லை நீ நடிக்கணும் அவர் பயந்தார் எப்படி நான் எப்படி நடிப்ப நீங்கள் செட்டுக்கு வாங்க உங்களுக்கு எப்படி வேணுமோ நான் பண்ணுறேன்னு சொல்லி அப்புறம் அந்த க கதாபாத்திரத்தை உங்களுக்கு அந்த கதாபாத்திரம் அவ்வளோ இல்லை அப்புறம் நாங்கள் வந்து எல்லாருமே உட்காந்து பேசி நான் சொன்னேன் இந்த மாதிரி ஒரு கோபக்காரராக அந்த இதில் அவர் இப்போ நீங்கள் நம்ப மாட்டீங்க இப்போ ஒன் இயர் இருக்கோம்ல நாங்கள் அவர் ஸ்டார்ட் பண்ணி நீங்க அவர்கிட்ட இந்த மாற்றத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க எவ்ரி ஹியூமன் பீங் ஒரு ஒரு மனிதனையும் நம்ம தட்டி கொடுத்தா சப்போர்ட்டை கொடுத்தா எவ்வளோ அவங்களுக்கு எவ்வளோ சேஞ்சஸ் அவங்க லைஃப்ல வரும்ங்கிறதுக்கு வேணும் அருவின்னு வந்து ஒரு எக்ஸாம்பிள் இன்னைக்கு அவர் அவ்வளோ ஹார்டா ஒர்க் பண்ணி பிசியோ பண்ணி அது பண்ணி இப்போ அவர்னால நடக்க முடியும் ஃபர்ஸ்ட் வீல் தான் இருந்தாரு இப்போ நடக்கிறாரு ஸோ தேங்க்யூ வெரி மச் அதுதான் சொல்ல வரேன் வாய்ப்புங்கிறது எல்லாருக்கும் அமையறது இல்லை ஆனா அமைஞ்சுக்கிற அந்த வாய்ப்பை வந்து சிறப்பாக செயல்படும் தேங்க்யூ நெக்ஸ்ட் வாங்க உங்க கதைக்கு வாங்க நான் நிறைய சொல்லிட்டேன் இல்லை இல்லைங்க ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி எனக்கு எஸ்ஐடியிலேருந்து ஃபோன் பண்ணாங்க ஃபோன் பண்ணி நான் ஃபஸ்ட்டு அவங்க கிட்டே வந்து என் பாராட்டுகளை சொன்னேன் பரவாயில்ல இவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொன்னேன் அப்போ இது இந்த விஷயமா கேட்டாங்க ஆமாம் நடந்ததுன்னு சொன்னேன் பட் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல ரெஸ் நோ கம்ப்ளைண்ட் சார் என்ன இன்வெஸ்டிகேட் அவங்க பண்றதுக்கு எதுவும் கிடையாது நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தே ஜஸ்ட் வாண்டட் அ க்ளாரிஃபிகேஷன் இது நடந்ததுதானு தட்ஸ் ஆல் கண்டிப்பா நான் அது எப்படி சொல்லிடுறேன் கமிட்டின்னா வந்து நீங்க வந்து நான் உன்னே உன்ன சொல்ல விரும்புறேன் ஏன்னா நீங்க ப்ரஸ் எல்லாருமே இருக்கிறதுனால கமிட்டின்னா என்ன இவ்வளோ அக்கிரமம் நடக்குதா தமிழ்ல அப்படியெல்லாம் கிடையாது தமிழ்ல அந்த அளவுக்கு நிறைய குறைஞ்சி போச்சு படிச்சவங்க வந்திருக்காங்க அவங்கவுங்க வந்து அவங்க பிஹேவியர் மாறி போச்சு அவங்களுடைய ஆட்டிடியூட் மாறி போச்சு எல்லாமே வெரி வெரி என்ன சொல்றது ரொம்ப கான்பிடண்டா இருக்காங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்க எல்லாரும் அந்த மாதிரி இருக்காங்க ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல நான் நினைக்கிறேன் ரெண்டாவது தரத்துல இருக்கிற கேரக்டர் ஆர்டிஸ்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு கதாபாத்திரம் எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் நான் ஏன் இதை பற்றி பேசினேண்ணா இன்னைக்கு ஏன் பேசினா ஏன் அதுக்கு முன்னாடி சொல்லணும் அந்த இடத்துல நான் என்ன பண்ணுமோ நான் பண்ணிட்டேன் என்னை மோகன்லால் சாரே கேட்டாரு ஐயோ இது என் செட்டில் நடந்த சார் நான் பேர் சொல்ல விரும்பலை இது நீங்களோ வேற யாரோங்கிறது நான் சொல்ல ஆனால் யா பெரிய ஆளுங்கள் யாரும் அந்த செட்டில் இல்லை நான் நடந்து போகும்போது பார்க்கறது நான் பார்த்தோன்னே ஐ நியூ இட் வாஸ் ராங் வீடியோ ஆனா எனக்கு அந்த பாஷையில எனக்கு அவ்வளவு ஃப்ளூவெண்ட் இல்லாதனால நான் பேசல தென் நான் ஒரு தமிழ் கிட்ட என்னது இது அப்படின்னு இல்லைங்க இந்த மாதிரி எல்லாம் வச்சு முடிச்சு வாங்க வாங்கினா வாங்கிட்டேன் ஒருத்தர ஒரு காப்பி அனுப்பிச்சிருக்கான் பாவர்ட் இருக்கும் அப்புறம் நான் வந்து ப்ரொடக்ஷனை கூப்பிட்டு சத்த போட்டு இந்த மாதிரி நீங்க வந்து நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் கேரவன்ஸ் வந்து ஹீரோவோட கண்ட்ரோல் கிடையாது இல்லைன்னா சும்மா அவர் மேல போடணும் இவர் மேல போடணும் இங்க சென்சேஷனலைஸ் பண்றதுக்காக இல்ல ஹேமா கமிட்டியில இந்த மாதிரி எல்லாம் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு அங்கே சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கு அது கரெக்ட் பண்றதுக்கு இதுவும் ஒரு ஒரு இடம் இந்த இடையும் இந்த இடத்தையும் நீங்க கரெக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்தே பேசினேன் அண்ட் என் லைஃப்ல இது வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் நான் தனியாக தான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் பெரிய சண்டை நடக்கும் அங்கே ஹீரோவும் இருப்பாங்க சில ஹீரோ வந்து என்னமா என்ன ப்ராப்ளம் கேட்பாங்க சில ஹீரோஸ் கண்டுக்காத மாதிரி அந்த பக்கம் போயிடுவாங்க ஸோ வி ஹவ் லேர்ன் டு சர்வை ஒன் அவர் விமன் அவர் நாங்கள் பெண்கள் வந்து பிறவிலே ரொம்ப ஸ்ட்ராங் ஆனவங்க எங்களுக்கு எல்லாமே நம்மால செய்ய முடியும் ஆனால் எங்கேயோ ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியில் எங்களை பின்னாடி தள்ளிட்டாங்க இன்ன வரைக்கும் நாங்கள் வந்து அதை போராடிக்கிட்டே இருக்கோம் தட்ஸ் இட் சார் மூடி மறைக்கிறது இல்லைங்க நீங்க இப்ப நான் உடனே ஒன்று பிரஸ் கிட்ட கேட்கிறேன் தயவு செஞ்சு சொல்லுங்க உங்களுக்கு தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க எவனோ உட்காந்துக்கிட்டு பக்கத்துல இருந்து பார்த்தவ மாதிரி பேசுறாங்க உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க வாய் தொடர்ந்து உங்ககிட்ட வந்து சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க

சோ அத பத்தி நான் இப்ப பேச விரும்பலை ஏன்னா அந்த இடத்துல நான் எப்படி ஹேண்டில் பண்ணமோ நான் ஹேண்டில் பண்ணிருக்கேன் அந்தந்த இடத்துல அந்தந்த ஹீரோயின்ஸோ அந்தந்த ஆர்டிஸ்ட்டோ எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்க இது வந்து மீடியால பேசியோ மக் மக்கள் என போய் எங்களுக்கு இப்படி நடந்து போச்சு ஆர் நாட் ஹெல்ப் பிரஸ் விமென் வீ ஸ்ட்ராப் விமன் நாங்க கரெக்டா நாங்க ஹேண்டில் பண்ணிருக்கோம் ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா வருங்கால பெண்களுக்கும் வருங்கால சமுதாயத்துக்கும் வருங்கால ஆர்டிஸ்டுக்கும் தேர் சுட் பி இ ப்ரொடெக்ஷன்

நீங்க வர இப்ப ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னா ஒரு கமிட்டி இருந்தா சங்கத்தில் ஆஃபீஸரோ ஒரு லாயரோ இதோ இவங்க கிட்ட சொன்னா எதாவது நடக்கும்னு நம்புற ஒரு கமிட்டி வைங்க ஏன்னா நான் ஏன் சொன்னேன்னா நிர்பயா கேஸ் வந்து எட்டு வருஷம் ஆச்சுன்னு அது கொச்சப்படுத்துறதுக்காக சொல்லலை நிர்பயா கேஸ் வந்து அந்த லென்த் அவ்வளவு அவ்வளோ வருஷம் வரப்போது நமக்கே பெண்களாக என்ன நாங்கள் என்ன நினைப்போம் ஐயோ யாருக்குமே அது ஒரு என்கரேஜிங்காகவே இல்ல இன்னைக்கு கல்கட்டாவில் அந்த பொண்ணு பரிதாபம் போ ஐயோ இந்த பொண்ணுக்கு எப்போ நியாயம் கிடைக்கும் இந்த சாவுக்கு எப்போ எந்த தண்டனை கொடுக்க போறாங்கன்னு நினைக்க போகுது இன்று பிரதமர் மோடிஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ நடந்தா யூ ஹாவ் டு ஃபாஸ்ட் ட்ராக் இட் சீக்கிரமா முடிக்கிறதுக்கு நீங்க வலியுறுத்துங்கன்னு சொல்லிருக்காரு ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்ல போகுது எங்களுக்கு மனசு திருப்தியா இருக்கு ஓஹோ இது மாறணும் மாறதுக்காக தான் நான் குரல் கொடுத்தேன் நெக்ஸ்ட் சொல்லுங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்க அந்த அந்த கமிட்டிக்கு இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் வரல அப்படின்னு சொன்னாங்க இப்ப அந்த கமிட்டியை மாத்தி யாரு இருக்காங்க அந்த கமிட்டியில

காலகட்டம் வந்து நான் இப்போ எல்லா ஹீரோஸ் கூடயும் நடிச்சிருக்கேன் எல்லா புது ஹீரோஸ் கூடயும் நினச்சிருக்கேன் புது டைரக்டர்ஸ் கூட நடிச்சிருக்கேன் பாதுகாப்புங்கிறது இப்போ ஐ டோன்ட் சி ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிற மாதிரி என் கண்ணு முன்னாடி தெரியல முன்னே தெரிஞ்ச மாதிரி இப்போ தெரியல பின்னாடி ஏதாவது நடக்குதான்னு தெரியல இல்லை அவங்கவுங்க லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்துறாங்களான்னு எனக்கு தெரியல ஏன்னா இது வேற மாடல் இப்போ சரிங்களா அதனால எனக்கு அது அவ்வளோ என் கண்ணுக்கு வரல பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி டான்சர்ஸுக்கு அடுத்த ஆர்டிஸ்டுங்களுக்கு செகண்ட் கிரேடர் ஆர்டிஸ்டுக்கு அதுக்கு கிரேட் சொன்னால் இன்னொரு கேரக்டர் பண்றவங்க இப்போ ஹீரோ என்ன எல்லாரும் விழுந்தடிச்சு எங்களை கவனிப்பாங்க அடுத்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்னா அவங்களை வந்து பாதுகாப்புக்கு பாதுகாக்க வேண்டியது ப்ரொடியூசர் இது நான் ப்ரொடியூசர் கவுன்சில் சொல்லியிருக்கேன் நீங்கள் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட்டோ சேஞ்சிங் ஃபெசிலிட்டிஸோ கேரவேன்ஸ் வந்து ப்ரொடக்டாயிருக்கும் இதெல்லாம் பார்க்க வேண்டியது ப்ரொடக்ஷன் சோ அங்க ஏதாவது ஒரு தவறு நடந்தா அந்த பெண்ணுக்கு நம்ம அவேர்னஸ் கொடுக்கணும் நீ இங்க வா இங்க வந்து பதில் இங்க வந்து சொல்லு ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சொன்னோம் பத்து வருஷம் பத்து இது ஆம்பளைங்க கேட்கற ஒரு காமனான கேள்வி ஒரு பெண்ணோட மனநிலை யாருக்குங்க தெரியும் அந்த அஞ்சு வருஷத்துல எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருக்காங்க வேலை இல்லாம கஷ்டப்பட்டிருக்காங்க குடும்பத்தை பார்த்துக்கணும் குழந்தைய பார்த்துக்கணும் எவ்வளவு விஷயத்த சுமந்துக்கிட்டு இருக்காங்க எல்லா பெண்களும் ஒரு ஒரு துறையிலயும் நான் சொல்றேன் ஒரு ஒரு துறையில அது யாரா இருக்கட்டும் ஒரு சமைக்கிற பொம்பளையா இருக்கட்டும் இல்லாட்டி பெரிய ஷெஃபா இருக்கட்டும் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில இருக்கிறவங்களா இருக்கட்டும் அவங்க எல்லாம் பாதிக்கப்படுறது படுறவங்களுக்கு ஐடி கம்பெனியில யூ ஹேவ் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி ஒரு ஹை லெவல் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் நம்ம உருவாக்கணும் வித்

அவங்க ஒரு மாதிரியாக பேசுகிறாங்கன்னா அவன் சரி பக்கத்தில் உட்காரு யார் நான் இருக்கப்போதும் அவங்க யாரும் வரமாட்டாங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு இது ஒரு பெரிய நடிகை ஒரு பிரபல நடி நடிகரை கல்யாணம் பண்ணியிருக்கு அந்த பெண்ணுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு நடிகர் குடிச்சிட்டு வந்து மிஸ்பிஹேவ் பண்ணார் அப்போ என் கணவர் பக்கத்தில் இருந்தாங்க என் கணவர் வந்து தயவு செஞ்சு நீ எதுவும் சொல்லாத குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறாரு அந்த சமயம் பார்த்து அவர் எங்கேயோ கூப்பிட்டாங்க போயிட்டாரு அந்த ஆளை வந்து நான் என்னென்ன பேசணுமோ நான் பேசிட்டேன் அந்த பொண்ணு வந்து என்னை கட்டுப்பிடிச்சு சொல்லிச்சு எனக்கு பாஷை தெரியாது ஆனால் நீ சொன்னது எனக்கு என்னமோ தெரியும் ஐ லவ் யூன்னு சொல்லி இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு நெருங்கிய ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க ஸோ தப்பு நடக்கிற இடத்துல தட்டி கேட்குறோம் அதை கரெக்ட் பண்ணுறோம் அதை கொண்டு வந்து நான் பப்ளிக்லேயோ மீடியாலேயோ அது போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன பண்ண போகிறோம் டிசப்பாயின்மெண்ட் எனக்கு என்னென்னா நிறைய தப்பு பண்றவங்க நான் என் கண்ணால பாத்துருக்கேன் நிறைய பேர் தப்பு பண்ணிருக்காங்க ஆனா சொசைட்டி வந்து அந்த ஆம்பளைய தான் மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க மேலே தூக்கி வச்சு நீங்க கொண்டாடுறீங்க அப்ப எங்க ஹீரோயின்ஸ் ஒவ்வொரு ஹீரோயினுக்கு ஒரு கதை இருக்குங்க எனக்கு தெரியும் அந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் என் பக்கத்துல உட்காந்துட்டு நாங்க இப்படியே உட்காந்துட்டு இருக்கோம் எனக்கு அதுதான் எனக்கு ஃபெயிலியரா தெரியும் இந்த பக்கம் பார்த்தா சுனிதா வில்லியம்ஸ் அங்க இங்க ஸ்பேஸ்ல உட்காந்துருக்காங்க இந்த பக்கம் பார்த்தா ஒரு கமலா ஹாரிஸ் வந்து பிரசிடென்ட்டுக்கு ரன் பண்றாங்க நாங்க இன்னும் இந்த மாதிரி கேவலமான விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கோம் ஐ திங்க் தட் இஸ் அயர் இன் சொசைட்டி அண்ட் ஃபார் விமன் தெரியலன்னா அவருக்கு தெரியலதான் அவர் தெரிஞ்சா அவர் சொல்லுவாரு சார் நான் உடனே இதுல இதுலயும் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன் ஆசைப்படுறேன் உங்களுடைய மௌனம் தப்பாக தெரியும் உங்களுடைய மௌனம் நீங்க வந்து இது எதுக்கு சொல்லணும் இது சொன்னா இது நான் என்ன என்ன பதில் சொல்லணும் ஒண்ணும் சொல்ல வேண்டாம் நான் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக எல்லாருடைய உட்கார்ந்து நான் சரியாக செயல்படுவேன் ஒரு வார்த்தை சொன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு சகோதரியா இருக்கலாம்ங்க தெரியாத முஞ்சியா இருக்கலாம் பட் ஷீ இஸ் அ உமன் உங்க உங்க ஃப்ரெட்டனிட்டில இருக்கிற பெண் அவங்க எ பெரிய நடிகைகள்ல யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒவ்வொரு கதாநாயகனுக்கு தெரியும் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்க்கும் தெரியும் ஒவ்வொரு டைரக்டர்க்கு தெரியும் தெரியலன்னு இல்லை அவங்க வந்து ஒரு வார்த்தை அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சொன்னா உண்மையிலே சந்தோஷமாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் நான் இது என் கணவரிடம் சொன்னேன் அவர் அஃப்கோர்ஸ் அது பாலிட்டிக்கலாக அவர் எப்படி அது அது என்ன கரெக்ஷன் கொடுக்க முடியுங்கிறது அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஏன்னா அவர் நடிகர் சங்கத்துல அவர் மெம்பர் கிடையாது தூக்கி போட்டாச்சு அவரு அது இன்னும் அவங்கனால அது ரீச் ஸ்டேட் பண்ண தெரியல தெரியலன்னு சொன்னேன் ஓகே ஐ டிட் சே பண்ணல தெரியலன்னு சொன்னேன் ஸோ பேசிக்கலி இந்த மாதிரி எல்லாரும் குரல் கொடுத்தா நீங்க வந்து பப்ளிக்கில் கொடுக்க வேண்டாம் உங்களுக்கு பப்ளிக்கில் பேச பிடிக்கல ஏன்னா இந்த மாதிரி மீடியாவில் பேசுனா ஐ திங்க் லாட் ஆஃப் பீப்புள் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்காங்க என்ன என்ன உடனே மிஸ்கன்ஸ்ட்ரூட் பண்ணுறாங்க நீங்கள் என்ன ஹெட்லைன் போடுவீங்க என்ன ஹெட்லைன் போடுவீங்க நானும் இதெல்லாம் பார்க்குறதே இல்லை பார்த்தா ராதிகா பேட்டர் விட்டீங்க ராதிகா விஷாலுக்கு சவால் விட்டார் செருப்பால் அடிக்க இது என்ன இது உக்கு ஒன்று போட்டு நாங்கள் போடாத உக்கா டான்ஸா ஆ என்ன உக்கு நான் கேட்குறது வந்து கிரஃப்ட்ஸ் ஆஃப் த மேட்டர் இன்னைக்கு என்ன யூ ஆல் ஹெவ் சிஸ்டர்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் அம்மா இருக்காங்க தங்கச்சி இருக்காங்க மனைவி இருக்காங்க ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் என்னுடைய பர்சனன் லைஃப்போ இல்லைன்னு இன்னொரு நடிகையோட பர்சனன் லைஃப் அவ கடக்குறா அவள் நிர்வாணமா தப்புங்க ஒரு பெண்ணை பத்தி இப்படி பேசுறது தப்பு ஏன்னா நியூஸ் இஸ் டிஃப்ரெண்ட் நீங்க போர்த்தேட் நீங்க வந்து ஒரு நியூஸ வந்து சொல்றீங்க தவறா சொல்ல போகும் இது எங்களுக்காக நீங்களே குரல் கொடுங்களேன் சொசைட்டிய மாத்துங்க யா சாரி நான் ரொம்ப ஏதோ கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கேன் சொல்லுங்க நெக்ஸ்ட் ஓ தேங்க் யூ ஓகே எஸ் ஆமாம் சொன்னாங்க நாசர் சார் அவர்கள் நாசர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் இந்த மாதிரி ஒரு மீட்டிங் இருக்குது இந்த தயாரிப்ப நான் உன்னே ஒன்று கேட்டேன் நீங்கள் ரெண்டு தரப்பும் பேசணும் நாசர் இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க வாட் இஸ் த மேட்டர்னு சொல்லுங்கள் மேட்டர் வந்து என்ன சொல்கிறாங்க செலவுகள் அதிகம் கரவைன் அதிகம் கரவைன் வந்து கொடுக்கணும் எல்லாருக்கும் பிகாஸ் சில இடத்துல வந்து வசதி இல்லை செலவுகள் எங்க கம்மி பண்ணும் அப்படிங்கிறது முதல்ல நீங்க ஹீரோக்கு சம்பளம் கொடுத்துடுறீங்க ஓகே அதுக்கப்புறம் எல்லாருமே கணவர் கூட சண்டை எங்களை விட அதிகமா சம்பளம் வாங்குறீங்க நீங்க எங்களை விட வசதி உங்களுக்கு தான் கொடுத்துறாங்க நீங்க எல்லாம் எங்களுக்கு வந்து முன்னாடி நின்று பண்ணுங்க பிளீஸ் அப்படின்னு சொல்லிருக்கேன் நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் இதெல்லாம் வந்து ப்ரொடியூசர்ஸ் தரப்புல சொல்றாங்க செலவு அதிகணும் யார் செலவு பண்றது யார் செலவு பண்றாங்க நடிகர் செலவு பண்றாரா இல்ல ப்ரொடியூசர்ஸ் செலவு பண்றாங்க ஸோ ப்ரொடியூசர்ஸ் நீங்கள் முதல்ல ஒரு கட்டுப்பாட்டுக்குறாங்க எல்லாரும் ஹீரோ அக்கால்ஷன் கொடுத்தா போதும்னு சொல்லி அவங்க என்ன சம்பளம் கேட்கறாங்கனோ நீங்கள் போய் கொடுத்துருப்பீங்க ஸோ தென் கம்ப்ளைண்ட் பண்ண போகும்போது ஒரு நேரமா கம்ப்ளைண்ட் பண்ணணும் நான் சரி குட்ற மேடம் நீ தப்பு பண்ண அவன் தப்பு பண்ண ஐ டோன் வாட் கேட்டின்ட்டு வரேன் ஏன்னா எனக்கு இந்த இண்டஸ்ட்ரி ஒர்க்கிங்ஸ் தெரியும் நானும் ஒரு ப்ரொடியூசர்ஸ் ப்ராக்டிக்கலா என்ன பண்ணணும்னா நீங்க உட்காந்து முதல்ல எல்லா யூனியன்ஸும் வந்து ஃபர்ஸ்ட் சம்பள உயர்வை பத்தி தான் பேசுகிறாங்க அந்த இடத்தோட எவ்வளவு கிராஃப்ட் இருக்கு இருபத்தோரு கிராஃப்ட் வந்து எவ்வளவு கிராஃப்ட் இருக்கு ட்வெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட் இருக்கு அந்த ட்வெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ்ல வந்து யார் யாருக்கு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் ஒரு ஃபைட்டருக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்கணும் லைஃப் இன்சூரன்ஸ் இருக்கணும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கணும் அடுத்தவங்களுக்கும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஒரு லிமிடெட் மெடிக்கல் இன்சூரன்ஸ் கம் டு த சொல்யூஷன் சொல்யூஷனுக்காக எல்லாரும் வேலை செய்வோம்னு நான் நாசர் சாருக்கு சொன்னேன் இது மாதிரி பண்ணுங்க நீங்க வந்து சரி இப்படி ஒரு ஹீரோக்கு நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க இது நியாயம்னு நினைக்கிறீங்க ஓகே நீங்க கொடுங்க பட் அடுத்தவங்களுக்கு வந்து எப்படி நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணணும்னா நான் இது ஒரு பெருமைக்காக சொல்லல நான் ஒரு ஒரு படம் நடிச்சேன் வெளிநாட்டுல அங்க இருக்கிற பிளானிங் வந்து ஒரு பத்து பர்சன்ட் நாங்க பண்ணா சேவ் அ லாட் ஆஃப் மணி டைரக்டர்ஸ் வந்து ஒரு ஷாட் வந்து இருபது இடத்துல வச்சு கேமரா எடுத்து எடுக்கிறாங்க ஏன் அவங்களை ஓவர் ஷூட் பண்றீங்க எதுக்காக ஓவர் ஷூட் பண்றீங்க கேளுங்க யார் கேட்பாங்க நடிகர் கேட்பாங்களா நடிகர் சங்கத்துக்கும் அதுக்கும் எந்த இதுவும் கிடையாது அப்புறம் நாங்கள் நடிக்கும் போது மானிட்டரே கிடையாது நாங்க மானிட்டர் பார்க்க போக மாட்டோம் இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே எல்லாருமே போய் ஒவ்வொருத்தரா மானிட்டர் முன்னாடி நிக்கிறாங்க அது ரீவைண்ட் பண்றாங்க அது பாக்குறாங்க நானும் அங்க இருந்து அப்படியே பாத்துட்டு இருக்கேன் ஏன்னா இது இது டெஃபினட்டா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போதுங்க இந்த ஆக்டிவிட்டி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுக்குது அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து இஸ் டைம் ஸ்பெண்ட் ஸோ நீங்கள் கேல்குலேட் பண்ணுங்கள் ஒன் ஹவருக்கு நீங்கள் என்ன ஸ்பெண்ட் பண்ணுறீங்க யூனிட் ஓடுது ஜென்ரேட்டர் ஓடுது கொடுக்குறீங்க எல்லாம் கொடுக்குறீங்க அந்த ஒன் ஹவர் இஸ் கான் ஸோ எதுவாக இருந்தாலும் கேமரா செட் அப் பண்ணதுக்கு அப்புறம் தென் கிவ் த மானிட்டர் அப்புறம் சி த கேப்டன் ஆஃப் த ஷிப் இஸ் த டேரக்டர் director ஓகே சொன்னா யாரும் பேசக்கூடாது அப்படிதான் நாங்க சினிமா

எல்லாருமா சேர்ந்து உட்காந்து பேசக்கூடிய நிறைய டைலாக் இருக்கு இதில் எல்லாம் எல்லாருமா சேர்ந்து பேசி முடிவெடுக்கிற ஒரு தருணத்துக்கு வந்திருக்கும் தள்ளப்பட்டிருக்கும் செலவுகள் ஜாஸ்தியாக இருக்குது இருந்து நெருக்கிறாங்க ஓடிடியிலேருந்து நெருக்கிறாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் யாரும் கிடையாது படங்கள் ரிலீஸ் பண்ண முடியாமல் நிறைய பேர் தவிக்கிறாங்க இவங்களுக்கு எல்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணுங்கிறது நான் வந்து சொன்னேன் இன்னொரு விஷயமும் நான் சொன்னேன் இந்த யூடியூபில் வந்து எல்லாரும் நீங்க வந்து படங்கள் நல்லா இல்ல படம் இப்படி படம் அப்படி என்ன வேணாலும் சொல்லுங்க என்ன வேணாலும் சொல்லுங்க அது ஜனங்க ரசிக்கிறாங்க அவன் சொன்னா பாருங்க எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க ஓகே உனக்கு திறமை இருக்கு பேசுறதுக்கு நீ பேசுற நீ இது பேரெல்லாம் இந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்காக உட்கார்ந்துக்கிட்டு அடுத்தவங்களை கேவலமா என்ன கேவலமா பேசுனா ஒரு எனக்கு ஒரு இதுவும் கிடையாதுங்க எனக்கு ஐ எம் நாட் இன்ட்ரெஸ்ட் எனக்கு டைமும் இல்ல இதெல்லாம் பார்க்கறதுக்கு பட் கேவலமா பேச போகும்போது நாளைக்கு பட் இது ஏன் என்ன எங்கேயோ சுருக்குன்னு இடிச்சது வந்து என் மகன் அதை பார்த்தான் என் மகன் அதை பார்த்து என்ன கேட்கிறான் வாட் இஸ் இஸ் மமி ஒய் ஆர் தி ரைட்டிங் லைக் திஸ் ஒய் கான் யூ கோ ஹிட் ஐ சட் ஹிட்டிங் இஸ் நாட் அ சொல்யூஷன் இட் இஸ் நாட் அ சொல்யூஷன் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணேன் நான் ஏன் சொல்றேன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் பட் அவன் சொல்றேன் எனக்கு நூறு கேஸ் இது நூத்தி ஒன்னாவது கேஸுக்குறான் there was no action taken. எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியல வான் பண்ணாங்க ஓகே பண்ணலன்னா அதுக்கப்புறம் என்ன பத்தி பேசுறது கம்மி பண்ணிட்டேன் அவ்வளவுதான் பட் வாட் ஐ அம் சே நான் நடிகர் சங்கத்தையும் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலுக்கு வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த மாதிரி தவறா பேசுறவங்களை எந்த சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு பேன் பண்ணுங்க ஆர்டிஸ்ட் அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட எந்த சேனலாக இருந்தாலும் அவங்க கூப்பிடுற எந்த நிகழ்ச்சிக்கு போகக்கூடாது பேட்டி கொடுக்கக்கூடாது பேன் பண்ணுங்க நீங்கள் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில் ஒரு வெரிஃபைடு அக்கௌண்ட் ஒரே ஒரு இடத்துல ஏதாவது தப்பான நியூஸ் வந்தால் உங்கள் பிஆர்ஓ அது அது ஒரு ரஜினிகாந்தா இருக்கலாம் ஒரு விஜயாக இருக்கலாம் யார் வேணாலும் இருக்கலாம் அவங்க வந்து பார்த்துட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை உங்கள் பிஆர்ஓ கிட்ட சொல்லி விஜய் சாரோட ஸ்டேட்மெண்ட்டோ இல்லை கார்த்திக் சிவகார்த்திகனோட ஸ்டேட்மெண்ட்டோ யூ வெரிஃபைடு ஸோ பார்க்குறவங்களும் இன்டெலிஜென்ட் பீப்பிள் இருக்காங்கல்ல அவங்க ஓ இங்கே வெரிஃபை இருக்குது இது வெரிஃபைடு இல்லைன்னு அட்லீஸ்ட் ஒரு சின்ன சேவிங் கெஸ்டர் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்

ஏற்கனவே நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க எந்த தவறு நடந்தாலும் உலகத்துல ஒரு சின்மையா இருக்கட்டும் யார் வேணாலும் இருக்கட்டும் தான் தப்பு சொல்றாங்க யாராவது இந்த ஆம்பளைங்களை ஒருத்தர தப்பு சொல்றாங்களா இப்போ நான் சொன்னா உங்களுக்கு நியூஸ் எல்லாரும் என்ன கேட்கிற கேள்வி வந்து யார் அது அது தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தவிர இதை எப்படி சால்வ் பண்றதுங்கிறது யாருமே பேசல இது வரைக்கும் நானும் ஒரு பத்து இந்த ரெண்டு மூணு நாள்ல இன்டர்வியூஸ் கண்டினியூஸா கொடுத்துட்டு இருக்கேன் ஏன்னா நான் வெளிநாடு கிளம்புறேன் நான் கேட்டேன் என்ன ஒரு பத்திரிகையாளர் கிட்டே சார் இந்த நடிகருக்கு இவ்வளவு வருஷம் அச்சடிக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க இப்ப நான் நாற்பத்தாறு வருஷமாக இருக்கேன் முன்னூத்தி ஐம்பது படத்துக்கு மேலே நடிச்சிருக்கேன் நாலாயிரம் அவர் டெலிவிஷன் பண்ணியிருக்கேன் நடிச்சிருக்கேன் எனக்கு யாராவது வாழ்த்து சொன்னாங்களான்னு இல்லை எனக்கு அந்த அட்மாஸ்பியர் அந்த இடத்துக்கு வரத்துக்கு எனக்கு பிடிக்கல நான் எல்லார் கூட நல்லா பழகுறேன் எனக்கு அந்த இடத்துக்கு வர்றதுக்கு எனக்கு பிடிக்கல பிகாஸ் நாங்கள் எல்லாரும் ஒரு குடும்பமாக வேலை பார்க்குறோம் அப்படி இருக்க போகும்போது கொஞ்சம் அவங்கவுங்க அவங்க ஈகோவை விட்டுட்டு இந்த ஆல் ஒர்க் டுகெதர் டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு நல்ல இண்டஸ்ட்ரி எங்கேயுமே கிடையாதுங்க எங்கேயுமே கிடையாது இட்ஸ் அ குட் இண்டஸ்ட்ரி ஆனால் ஒரு டிஸ்ஆர்கனைஸ்ட் ஆர்கனைஸ்ட் இண்டஸ்ட்ரிங்கிறது என்னுடைய வார்த்தை டிஸ்ஆர்கனைஸ்ட் அதிகம் ஆனால் ஆர்கனைஸ்ட் ஒரு பக்கம் பார்த்தா ஆர்கனைஸ்டாக இருக்கும் அவ்வளோ கன்ஃபியூஷன்லேயே வேலை நடக்கும் அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கடுமையாக கொஞ்சம் உழைச்சு எல்லா ஆர்டிஸ்ட் அதுக்கு வரணும் வரலைன்னா எப்படி பண்ண முடியும் ஆனா மறுபடியும் சொல்றேன் உங்கள் மௌனம் தப்பாக புரியப்படும் என்னிடம் இல்லை மக்களிடம் ஏன்னா தமிழில் இருக்கிற எல்லா நடிகர்களும் எங்கேயோ ஒரு வகையில அரசியல் ஆசை அரசியலுக்கு வரணும்னு ஆசை அரசியலில் செயல்படுறவங்களுக்கு ஆசை நீங்க எல்லாம் மக்களுக்காக பேச போறீங்களே உங்கள் கூட இருக்கிற பெண்களுக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்க தேங்க்யூ நான் இது சாரியா கொஞ்சம் டைம் எடுக்கல நீங்கள் வந்து இப்போ ஒரு ரேப் கேஸ் வந்து நிர்பயா கேஸ் எவ்வளோ வருஷம் எடுத்ததுங்க ப்ளீஸ் ஐ மீன் நீங்கள் ரிப்போர்ட்டர் தானே எந்த ரிப்போர்ட்டர் கூக்குதா சாரி கூப்புதா ஆ எவ்வளோ வருஷம் எடுத்ததுங்க எயிட் இயர்ஸ் எயிட் இயர்ஸ் ஓகே இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் வாட் நம்ப கூடாதுன்னு இல்லை நான் சொல்றேன் எங்க எங்க இப்போ இன்க்ளூடிங் ஹேமார் கமிட்டியில இன்னொரு ப்ராப்ளம் என்ன இருக்குன்னா இப்ப எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியாச்சு இந்த ஆர்டிஸ்ட் யார் யாருன்னு சுட்டி காட்டியாச்சு ஓகே இன்னும் இருக்கு அது நடுவுல ஒரு பண்ண நடுவுல ஒரு பக்கத்தை காணுங்கிற மாதிரி ஒரு பெரிய பக்கமே காணாம போயிருக்காங்க முப்பத்தி ஆறு பேர் தான் நான் தெரியல நான் இதுக்காக பண்ணல நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும்னு காணோம் அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க ஓகே இந்த கேஸ் வந்து இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா வாட் இஸ் த நெக்ஸ்ட் இந்த ஃபார்ம் பண்றதுக்கு என்ன பண்ணுவீங்க எஸ் கிட்ட இருக்குங்க ப்ரூஃப் எங்க வாட் இஸ் த ப்ரூஃப் அப்ப என்ன ரேப் பண்ண போகுது நான் என் கேமரா புடிச்சு செல்ஃபி எடுத்துட்டு இருப்பேனா இல்ல இங்கட்ட தவறா பேசும்போது செல்ஃபி எடுப்பேனா இல்லையே தே will be அத வந்து கரெக்ட் பண்றது வந்து இமிடியேட் ஆக்சன் அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு அந்த தைரியத்தை நாங்க கொடுக்கணும்னு Thank you very much.